செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். ஓசூர் அருகே திருமணத்திற்கு மீறிய விவகாரத்தில் பத்தொன்பது வயது வாலிபரை அடித்து கொலை செய்து ரயில்வே தண்டவாளத்தில் வீசிய வழக்கில் வாலிபரின் கள்ளக்காதலி உட்பட ஆறு பேருக்கு ஓசூர் நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. ஓசூர் அருகே கெலமங்கலம் அடுத்துள்ள லட்சுமிபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் லட்சுமையா என்ற ராஜா. இவருக்கு வயது முப்பத்தி எட்டு. இவரது மனைவி பச்சையம்மாள். இவர்களது உறவினரான தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள எர்ரப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த கணேசன் என்பவரின் மகன் விஜய் என்பவருக்கும் பச்சையம்மாளுக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் திருமணத்திற்கு மீறிய உறவாக மாறியுள்ளது. விஜய் அவ்வப்போது லட்சுமிபுரம் கிராமத்திற்கு வந்து பச்சையம்மாளை தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளார். இது குறித்தறிந்த பச்சையம்மாளின் கணவர்கள் லட்சுமையா என்ற ராஜா மனைவியுடன் தவறான உறவு வைத்திருந்த விஜயை கொல்ல திட்டம் தீட்டினார். அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் இரவு பச்சையம்மாள் மூலம் விஜயை வரவழைத்து லட்சுமையா என்ற ராஜா மற்றும் அவரது உறவினர்கள் என மொத்தம் எட்டு பேர் சேர்ந்து அடித்து கொலை செய்தனர். பின்னர் உடலை அருகே உள்ள இருதாளம் பகுதியில் ரயில்வே தண்டவாளத்தில் போட்டுச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்ட கெலமங்கலம் போலீசார் இது திட்டமிட்ட கொலை என உறுதி செய்தனர். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கில் லட்சுமையா என்ற ராஜா, அவரது உறவினர்களான அனுசோனை கிராமத்தைச் சேர்ந்த மாதப்பா, முருகேஷ், ஜெகதீஷ், மல்லேஷ், முத்து, பொனுசாமி மற்றும் பச்சையம்மாள் ஆகிய எட்டு பேரை கைது செய்தனர். இந்த வழக்கு ஓசூர் கூடுதல் மாவட்ட மற்றும் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்தபோது ஏட்டு குற்றவாளியான மாதப்பாவும் அவரது மகன் ஏ போர் குற்றவாளியான ஜெகதீஷ் என்பவரும் உயிரிழந்தனர். இந்த நிலையில் நேற்று நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி சந்தோஷ் ஆறு பேர் மீதும் குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் அவர்களுக்கு தலா ஆயுள் தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதமும், கொலையை மறைத்த குற்றத்திற்காக மேலும் ஓராண்டு சிறை தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதமும், கட்டத் தவறினால் மேலும் ஒரு மாதம் சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்தார். அரசு தரப்பில் வழக்கறிஞர் சின்ன பிள்ளைப்பா வாதாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது.